கூலி படம் டைம் டிராவல் படமான்னு சமூக வலைத்தளங்கள்ல நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. இதை பத்தி இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் என்ன சொன்னார்னு பார்க்கலாம். லோகேஷ் கனகராஜ் இந்த கூலி படம் டைம் டிராவல் சயின்ஸ் ஃபிக்ஷன் படமான்னு ரசிகர்கள் பேசிக்கிறது தனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க கற்பனைக்கு ஏத்த மாதிரி ஒரு கதை சொல்லி அதுவே நிஜம்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா படம் எதை பத்தினதுன்னு ரசிகர்கள் தெரிஞ்சுக்கிட்டா நிச்சயம் ஆச்சரியப்படுவாங்கன்னு லோகேஷ் சொல்லியிருக்காரு. கூலி படத்துல ஒரு பெரிய நடிகர் பட்டாளமே இருக்கு. அதுல தெலுங்கு சூப்பர் ஸ்டார் நாகார்ஜுனாவும் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிக்கிறார். நாகார்ஜுனா இந்த படத்துல நடிக்க சம்மதிக்கிறதுக்குள்ள லோகேஷ் கனகராஜ் ஏழு முறை கதை சொன்னாராம். ஏழாவது முறை கதை கேட்ட பிறகுதான் நாகார்ஜுனா நடிக்க ஒப்புக்கொண்டாராம். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா லோகேஷ் கனகராஜ் இந்த கூலி படத்துக்கு எவ்ளோ மெனக்கெட்டிருக்காருன்னு. அதே மாதிரி ரஜினிகாந்தின் கேரியர்லயே இந்த படம் ஒரு பெஞ்ச்மார்க் படமா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ரஜினி ரசிகர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களும் இந்த படத்துக்காக ரொம்பவே ஆவலா காத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க? கூலி படம் என்ன கதைக்களத்துல இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?